ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். சூப்பரான பச்சை மிளகா ஊறுகாய் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இப்போ அரை ஸ்பூன் கடுகு, கால் ஸ்பூன் வெந்தயம், அதில் வெறும் வாணலியில் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அது ஆறுனதுக்கப்புறமா அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு குழிக்கரண்டி நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு அரை ஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக பூண்டு தட்டி வச்சுருக்கேன், அதையும் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு கத்து கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. நான் அரை ஸ்பூன் மிளகாய் தூள் காஷ்மீர் சில்லி சேர்த்துருக்கிறேன். இது எல்லாம் நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க பச்சை மிளகாய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நான் ரெண்டாக கீறி வச்சுருக்கேன், அதை இதில் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 20-25 பச்சை மிளகா இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வந்து பச்சை மிளகா நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக புளி தண்ணி இதில் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ புளி தண்ணி, பச்சை மிளகாய் எல்லாம் சுருண்டு வந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க பொடியை இதில் ஆட் பண்ணோன்னா சூப்பரான பச்சை மிளகா ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதம், தயிர் சாதம், அப்புறம் வெறும் சாப்பாடில் கொஞ்சமாக நெய் விட்டு இந்த பச்சை மிளகா தொக்க விட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. இதை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.